சீன நாட்டு பெண்ணை ஆண்டிப்பட்டி இளைஞர் காதலித்து திருமணம் செய்துள்ளார். தேனி ஆண்டிப்பட்டி அம்மாச்சியாபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் அமுதன். பொறியியல் பட்டதாரியான இவர் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்கா ஐடி நிறுவனத்தில் வேலை கிடைத்த நிலையில் தனது மனைவி சரவணகுமாரியுடன் அமெரிக்கா சென்றுள்ளார். அவர்களுக்கு தருண்ராஜ், கிரண்ராஜ் ஆகிய இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் தருண்ராஜ் தான் பணிபுரியும் ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்த சீன நாட்டை பூர்வீகமாக கொண்டு வரும் அமெரிக்கா கிரீன் கார்டு பெற்று வசித்து வரும் சுனோஜுவை காதலித்து வந்துள்ளார். இதனை அறிந்த குடும்பத்தினர் கலந்து பேசி இருவருக்கும் திருமணம் செய்ய முடிவெடுத்தனர். இதனைத் தொடர்ந்து தேனி கானாவிலக்கு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இவர்களது திருமணம் நடைபெற்றுள்ளது. திருமணத்திற்கு வந்திருந்த உறவினர்கள் நெகிழ்ச்சியோடு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.